ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஒரு ஹெல்த்தியான மசாலா oats recipe எப்படி செய்யணுந்தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் இது ஒரு டேஸ்டியான சாய்ஸ்னே சொல்லலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கிங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக கட் பண்ண கால் கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், கால் கப் அளவுக்கு கேரட் சேர்த்திக்கிங்க. கால் கப் அளவுக்கு குடமிளகா, கூடவே வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ண முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி வந்து சேர்த்திக்கலாம். பட்டாணி சேர்த்தும் போது நல்ல ஒரு க்ரன்ச்சியான டெக்ஸ்சர் கிடைக்குங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ப்ரொக்கோலி, ஈவன் காலிஃப்ளவரும் கூட யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப நல்லா ஹெல்த்தியான சாய்ஸாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம சேர்த்திருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்திருக்கிறாங்காட்டிக்கிங்க சீக்கிரமாகவே வந்து வணங்கிரும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறங்க நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து தக்காளி சேர்த்துனோம்னா வெங்காயம் வந்து வதங்காதுங்க. வெங்காயம் ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து காய்கறி வெங்காயமெல்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துறோம். இப்போ இது ஒரு லிட்டை போட்டு மூடிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இனி நம்ம மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேகி மசாலா மேஜிக் பவுடர் வந்து சேர்த்திக்கிறாங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் தனியா பவுடர், லைட்டான காரத்துக்கு கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறாங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்திக்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வெஜிடபிள்ஸோட நம்ம சேர்த்திருக்கிற மசாலாவெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா வந்து பைண்டிங் ஆகிக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துருக்குறோம். ஸோ அதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்று is to த்ரீங்க. ஒரு மூணு கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் சூப் கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு அரை கப் அளவுக்கு வந்து தண்ணியை வந்து கூடுதலாக சேர்த்திக்கிங்க. இப்போ ஒரு லிட்டர் போட்டு மூடிங்க. நல்லா வந்து கொதி விடுற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ஓட்ஸை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. ஓட்ஸில் நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறங்காட்டிக்குங்க டயட்டிஷியனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து நல்லா வந்து சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு லிட்டை போட்டு மூடிங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். மெதுவாக வந்து வெந்துட்டுருக்கட்டுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து லிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம சேர்த்துருந்த வெஜிடபிள்ஸோட நம்ம ஓட்ஸ் வந்து சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக நல்லா பொடியாக கட் பண்ண மல்லி இலைகளை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான ஹெல்த்தியான மசாலா வெஜிடபிள் ஓட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் நல்லா வந்து பசி எடுக்காது. நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்திருக்கிறாங்காட்டிக்குங்க நல்லா வந்து ஸ்டொமக்கும் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும்.
ஈவன் பேச்சுலர்ஸுக்கும் கூட இந்த ரெசிபி வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான மசாலா வெஜிடபிள் ஓட்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.